கூந்தல் உதிர்வால் பாதிக்கப்படும் penkal அந்த மன உளைச்சலினாலே பெரிதும் பாதிக்கப்பட்டு பல முயற்சிகள் செய்தும் ஏதும் சரியாகாமல் சோர்ந்து விடுகின்றனர். அவர்கள் எளிதில் வீட்டிலேயே சில முறைகளை கையாண்டு கூந்தல் உதிர்வை தடுக்க முடியும். வேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்து முதல் நாள் இரவு நீரில் வேக வைத்து அடுத்த நாள் வேக வைத்த நீரை கொண்டு தலையை கழுவினால் முடி கொட்டுவது படிப்படியாக நின்றுவிடும். இவ்வாறு வாரம் இருமுறை செய்து வர வேண்டும். ஒரு மாதம் தொடர்ந்து செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் பொடிகளை சம அளவு எடுத்து கலந்து இரவில் தண்ணீரில் காய்ச்சி ஊற வைத்து காலையில் எலும்பிச்சம்பழ பழச்சாறை கலந்து கலக்கி தலையில் தேய்த்து பதினைந்து நிமிடங்கள் ஊற வைத்து பின்னர் குளித்து வர முடி உதிர்வது நிற்கும். வெந்தயம், குன்றிமணியை சம அளவு எடுத்து பொடி செய்து அதனை தேங்காய் எண்ணெயில் ஊற வைக்க வேண்டும். இந்த பொடி ஒரு வாரத்திற்கு நன்றாக ஊற வேண்டும். பின்னர் இந்த எண்ணெயை தினமும் தேய்த்து வந்தால் முடி உதிர்வது நிற்கும். மறிக்கொழுந்து இலையையும் நிலாவரை இலையையும் சம அளவு எடுத்து அரைத்து தலைக்கு தடவி முப்பது நிமிடங்கள் ஊற வைத்து குளித்து வந்தால் செம்பட்டை முடி நிறம் மாறும். இவ்வாறு வாரம் இருமுறை செய்து வர மாற்றத்தை விரைவில் காணலாம். ஒரு கைப்பிடி கறிவேப்பிலையை அரைத்து அதை தேங்காய் எண்ணெயில் கலந்து காய்ச்சவும். இந்த எண்ணெயை தலையில் தினமும் தொடர்ந்து தேய்த்து வந்தால் கூந்தல் நீளமாக வளரும். கூந்தலில் எண்ணெய் பசை அதிகமாக இருந்தால் கோழி முட்டையில் கொஞ்சம் சர்க்கரையை கலந்து தலையில் லேசாக தடவிக்கொண்டு பிறகு தலைக்கு குளிக்க வேண்டும். இதனால் எண்ணெய் பசை நீங்கும், முடி அழகு பெறும். தேநீரில் வடிகட்டிய பின் மிஞ்சும் தேயிலை தூளில் எலுமிச்சை சாற்றை பிழிந்து தலையில் தேய்த்து குளித்தால் தலைமுடி பளபளப்பாகும். மேலும் அழகு குறிப்புகளுக்கு Nivi T V subscribe பண்ணுங்க. Thank you.